அந்த அருவிப்போல் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு.
ஓகே, ஹாய், வணக்கம் அண்ணா. பேர் என்ன?
என் பேர் யசோதா.
என்ன ஸ்பெஷல் டே?
இன்னைக்கு பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
20 21.
ஓகே, 21 பர்த்டே. உங்களுக்கு 21 பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் வந்துருக்கு. இப்போ யார் அனுப்பியிருப்பாங்களே, ஐடியா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்ல?
Girl friend.
Girl ஃப்ரெண்டா? அவ என்ன பேர் அவங்களுக்கு? இல்லையா, அந்த பேர்ல இல்ல. பாய்ஸ்ல ஃப்ரெண்ட் யாரும் இல்லையா?
இல்லை, அவங்க தான் அனுப்பி, அவங்க தான் அனுப்பி.
ஏன் வேலை செய்யற இடத்துல வேற ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா?
இல்லை, அவ்வளோ தூரம் யாரோடையும் க்ளோஸ் இல்லை.
அப்ப ரிலேட்டிவ்ல யாராவது, வீட்டுல இருந்து யாராவது சொந்த பந்தங்கள், என் பொருள்ல யாராவது இல்லையா?
சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லையா? அப்ப இங்கன்னு சொன்னா இங்க எந்த இடம்?
நான்
ஹட்டன். அப்ப ஹட்டன்ல யாரும் இல்லையா?
நான் போயிட்டு தான் வாங்கினேன், அங்கே போனேன்.
அது போனாதான் தருவாங்க, இப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படியா? ஓகே, ஃபர்ஸ்ட் கிஃப்டா பாப்போமா? ஓகே, விஷயம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சாக்லேட்டும் ஒரு குட்டி பொக்கையும் வந்துருக்குது. ஓகே, அடுத்த கிஃப்டையும் பாப்போமா? ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்கு?
வந்து
மக்கா இல்ல வேற கேர்ள்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா நீங்க சொன்ன பேரை விட?
ஸ்கூல் லைஃபோட.
ஸ்கூல் லைஃபோட சரி. அப்ப இங்க வேற யாரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்ல. சரி, ஓகே, அதை ஓபன் பண்ணுங்க பாப்போம் என்ன இருக்கு. ஓகே, அதுல வந்து நீங்க சுடுதண்ணி விடக்குள்ள உங்களோட போட்டோ தெரியும். ஓகேவா? ஓகே, அப்ப ஃபைனல் கிஃப்ட் டைம் பாப்போமா? இது என்ன இருக்கும்?
ட்ரெயின் மாதிரி.
ஒரே மாதிரி இருக்கா? சரி, ஓபன் பண்ணுங்க. என்ன கடுமையா யோசிக்கிறீங்க, ஆனா ஒண்ணு வெளியில சொல்றீங்க இல்லையே. அது கண்ணுல தெரியுது, கணக்க யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன அப்படி யோசிக்கிறீங்க? யாரா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இல்லாட்டி யாருக்கு இந்த தேவையில்லாத யோசிக்கிறீங்களா? அப்ப நீங்க பர்த்டே பார்ட்டி என்ன மாதிரி போச்சு? செலிப்ரேட் பண்ணி முடிஞ்சா இல்லாட்டி இனிமேல் தானா? ஈவினிங் தானா? இனிமேல் தான். அப்ப யாருன்னு இப்ப தெரிஞ்சுட்டா? அப்ப அப்படி இங்க திருப்பி எங்களுக்கு காட்டுங்க. ஓகே, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே, அப்ப யார் அனுப்பினாரு? ஓகே, உங்களோட வாயாலே சொல்லிட்டீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பி விட்டாங்க. ஓகே, இது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட் ஃபைனலா ஒரு கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த சைட்ல மூலையில விஷ் கொண்டு போட்டிருக்காங்க.
பர்த்டே பாப்பா, my dear.
Okay, அப்ப அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
My
லைஃப்லாம் கூட இருக்கணும், அவ்வளவுதானா? எதிர்பார்த்த நீங்களா அவங்கள்ட்ட இப்படி வருவேன்? எதிர்பார்க்கல, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஓகே, ஹாப்பி பர்த்டே பாப்பான்னு சொல்லி உங்களுக்காக ஒரு அழகான CAKE ஒன்றும் வந்திருக்கு. நீங்க ஹாப்பியா? ஹாப்பி. ஓகே, அவங்களுக்கு வேற சொல்றேன்னு சொன்னா என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க? அவங்களுக்கு வேற ஏதாவது சொல்றேன்னு சொன்னா?
பர்த்டே கூட வாங்க ஒர்க்கில் இருந்துட்டேன். மார்னிங் தான் எனக்கு இல்லைன்னா எனக்கு ஃபெஸ்டிவல்.
Thank you. நீங்க ஹாப்பி தானே? அப்ப ஓகே, அப்ப நாங்க போயிட்டு வரோம் தானே? அதை விட வேற ஒண்ணும் இல்லையா அவங்கள்ட்ட சொல்றதுக்கு? ஓகே, அவங்க வந்து எங்கள்கிட்ட சொல்லிவிட சொன்னாங்க, லைஃப்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாம் வந்து போகுமா, அதை விட எப்பவுமே இதே சுச்சுவேஷன்ல இதே நிலைமையில நாங்கள் இருக்க மாட்டோம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடுத்த கட்டம் வாழ்க்கையில முன்னேறி போவோம். ஸோ ஒன்றுக்கும் யோசிக்க வேணாம், தைரியமா இருப்போம். அதே மாதிரி லைஃப்லும் கூட நீங்க இருக்கணும், நீங்க இல்லாம அவங்களால ஒன்றுமே இல்லை என்ற அளவுக்கு சொல்லிவிட்டவங்க. நீங்க ஹாப்பியா? ஓகே, இப்போ லைஃப் லாங் கூட இருப்பீங்க கண்டிப்பா. ஓகே, அப்ப நாங்க போயிட்டு வரோம். Thank you, bye.